வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்வே இப்பூ உலகில் சிறந்த வாழ்வு என்கிறது. அதன்படி நம் பள்ளிக்கு புதிய கழிப்பறை கட்டிடத்தை கட்டித்தர வருகை புரிந்திருக்கும் எம்பவர் அறக்கட்டளை நிறுவனர் மற்றும் தலைவர் அம்மையார் அவர்களை வாழ்த்துரை வழங்கி சிறப்பிக்க அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? மன்னிக்கணும், ஏன்னா நான் வரும்போது கொஞ்சம் கால தாமதம் ஆயிடுச்சு. அதனால ரொம்ப நேரம் காத்துட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த காலை வெயில்ல அவங்களை காத்த வருத்தம் வைத்து எனது மனமார்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னைக்கு என்னை ஒரு சிறப்பு விருந்தினராக அறிமுகப்படுத்தி அழகு பார்த்து கொண்டிருக்கும் உங்களது தலைமை ஆசிரியர் மற்றும் துணை தலைமை ஆசிரியர், ஏனைய ஆசிரியர் பெருமக்கள், இருபாலர் ஆசிரியர் பெருமக்கள், மாணவிகள், மாணவர்கள் உங்கள் அனைவரையும் மீண்டும் எனது மனமார்ந்த கால வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று இந்த சிறப்பு விருந்தினராக இருக்கக்கூடிய நான் ஒரு நிகழ்வின் மூலியமாகத்தான் உங்களுக்கு அறிமுகமாக இருக்கிறேன். அதாவது அம்மையார் சொன்ன மாதிரி ஒரு கழிப்பறை வசதி ஏற்படுத்தி தருவதற்காக எம்பவர் ட்ரஸ்ட் மூலியமாக இங்க நின்றுட்டு இருக்கிறேன். அந்த வகையில 2023-24 இதே பள்ளிக்கு வந்திருக்கிறேன். அப்போ வந்து இதே மாதிரி சர்வே எடுத்திருந்தேன் கழிப்பறை வசதி கட்டி தருவதற்காக. அந்த நேரத்துல வந்து மற்ற ரெண்டு பள்ளிக்கு அந்த அலாட்மெண்ட் போயிடுச்சு, உங்க பள்ளிக்கு வந்து வரல. ஸோ அது வந்து என் மனசுல இருந்துச்சு. ஏன்னா இந்த பள்ளிக்கு வந்து கண்டிப்பா கழிப்பறை கட்டி தரணும் அப்படிங்கிறது இந்த சர்வே மூலியமா தெரிஞ்சுட்டு, ஆனா அந்த டைம்ல எனக்கு வந்து கொடுப்பதற்கான வாய்ப்பு இல்லாம போயிடுச்சு. அதை மனசுல வச்சுட்டே இருந்துட்டு இந்த வருஷம் வாய்ப்பு வரும்போது திரும்ப வந்து நானே தான் உங்க பள்ளிக்கு தேர்ந்தெடுத்து ஃபர்ஸ்ட் ப்ரொபோசலை கொடுத்துட்டேன். சாருக்கே தெரியாது, ஆனா ப்ரொபோசலை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சொன்னேன். இந்த அருமையான நிகழ்வுல வந்து கலந்துக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ பெண் குழந்தைகளுக்கு கழிப்பறை வசதியின் போது 8 கழிப்பறை வசதி செய்வது தருவதற்காக திட்டமிட்டிருக்கிறோம். 8 கழிப்பறை வசதியில 7 வந்து இந்தியன் டைப்.